மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக சங்கீதம் பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனம். அவைகள் பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்கதும் தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளித்தேனிலும் மதுரமுள்ளதாயிருக்கிறது. இன்றைய மன்னாவின் தலைப்பு, கர்த்தருடைய வார்த்தை பொன்னிலும் பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்கதாயிருக்கிறது, சிறந்ததாயிருக்கிறது. இதனுடைய பொருள் என்னவென்று சொன்னால், பொன்னை காட்டிலும் வெள்ளியை காட்டிலும் உலகத்து பொக்கிஷங்களை காட்டிலும் அதிக விலையேறப்பட்டதாயிருக்கிறது தேவனுடைய வார்த்தை. ஏனென்றால் அந்த வார்த்தையிலே ஜீவன் இருக்கிறது, அந்த வார்த்தையிலே வல்லமை இருக்கிறது, உயிர்ப்பிக்கும் வல்லமை தேவனுடைய வார்த்தையில் இருக்கிறது. எனவேதான் பக்தன் பாடுகிறதை நாம் கேட்கிறோம். ஒரு கோடி செல்வங்கள் என்னை தேடி வந்தாலும் உமக்கது ஈடாகுமோ? செல்வமே, ஒப்பற்ற செல்வமே, நல்உணவே, நாளெல்லாம் உம் மனமே என்று சொல்லி இந்த பக்தன் பாடுகிறதை நாம் பார்க்கிறோம், கேட்கிறோம். என்னை கேட்கிற அருமையான தெய்வச்சனமே, பேதுருவும் யோவானும் அன்று சாலமோன் தேவாலயத்தினுடைய தேவாலயத்திற்கு புறம்பே பிச்சை கேட்டுக் கொண்டிருந்த ஒரு சப்பானியை அவன் பிச்சை கேட்கும்படியாக இவர்களிடத்திலிருந்து ஏதாவது கிடைக்குமா என்று சொல்லி ஏக்கத்தோடு பார்க்கிறான். அவர்கள் சொல்லுகிறார்கள், நீ எதிர்பார்க்கிற பொன்னும் வெள்ளியும் எங்களிடத்தில் இல்லை, நீ எதிர்பார்க்கிற பொன்னும் வெள்ளியும் எங்களிடத்தில் இல்லை, ஆனால் அதை காட்டிலும் விலையேறப்பட்டதாயிருக்கிற ஒன்று எங்களிடத்தில் இருக்கிறது, இயேசுவின் நாமம். அந்த பொன்னும் வெள்ளியும் செய்ய முடியாத இயேசுவின் நாமத்தை கொண்டு வருகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே எழுந்து நட என்று சொல்லி அவனை தூக்கிவிடும் போது அவனுடைய கால்களும் கரடுகளும் பலன் கொண்டு அவன் நடக்க ஆரம்பித்தான், குதிக்க ஆரம்பித்தான். அவன் நடக்கவே முடியாதவன் ஓட ஆரம்பித்தான். என்னை கேட்கிற அருமையான தேவச்சனமே, உலகத்து பொக்கிஷங்கள் எல்லாம் நிலையற்றதாயிருக்கிறது, நிலையானது தேவனுடைய வார்த்தை. எனவேதான் ஆண்டவர் சொல்லுகிறார், வானமும் பூமியும் ஒழிந்து போகும், தேவனுடைய வார்த்தைகளும் என் வாயிலிருந்து புறப்பட்டு வருகிற ஒவ்வொரு வார்த்தையும் அது என்றைக்குமே நிலைத்திருக்கும் என்று சொல்லுகிறார். நிலைத்திருக்கும் என்று சொல்லுகிறார். நிலைத்திருக்கக்கூடிய ஒன்றுதான் தேவனுடைய வார்த்தை. பொன்னாலும் வெள்ளியாலும் செய்ய முடியாத காரியங்களை தேவனுடைய வார்த்தை செய்து முடிக்கிறது. அவருடைய விலையேறப்பட்ட ரட்சிப்பு தேவனுடைய வார்த்தை மூலமாய் வருகிறது. ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறது தேவனுடைய வார்த்தை. உன் இருதயத்திலே சந்தோஷத்தை கொண்டு வருகிறது தேவனுடைய வார்த்தை. பொன்னும் வெள்ளியும் உலக பொக்கிஷங்கள் உலகத்து காரியங்கள் ஒன்றுமே அந்த ரட்சிப்பை கொண்டு வர முடியாது. தேவனுடைய வார்த்தை கொண்டு வருகிறது. எல்லாவற்றை காட்டிலும், பொன்னை காட்டிலும், வெள்ளியை காட்டிலும், முத்துக்களை காட்டிலும், வைரத்தை காட்டிலும், உலகத்து பொக்கிஷங்கள் யாவற்றை காட்டிலும் அதிக விலையேறப்பட்டதாக இருக்கிற தேவனுடைய வார்த்தையை நீங்கள் பிடித்துக் கொள்ளுங்கள். அதை பொக்கிஷமாக இருதயத்திலே காத்துக் கொள்ளுங்கள். வேதம் சொல்லுகிறது. நீதிமொழிகள் ஏழாம் அதிகாரத்திலே ஒன்றும் இரண்டுமான வார்த்தைகளிலே வாசித்து பார்க்கும்போது, கண்ணின் மணி போல வார்த்தையை உன் இருதயத்திலே அதை காத்துக்கொள், காத்துக்கொள். அது உனக்கு இன்பமாயிருக்கும், அது உனக்கு ஆனந்தமாயிருக்கும், பெரும் மகிழ்ச்சியை தரக்கூடியதாயிருக்கும். வார்த்தையின் மேலே தியானமாயிருங்கள், வார்த்தையின் மேலே வாஞ்சையாயிருங்கள், வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்கள். நிச்சயம் நீங்கள் நிலைத்திருப்பீர்கள். நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பீர்கள். பிதா உங்களிலே மகிமைப்படுவார், நீங்கள் என் சீஷராயிருப்பீர்கள். வார்த்தை பிடித்துக் கொள்ளுங்கள். வார்த்தை உங்களை மேன்மைப்படுத்தும். வார்த்தையை தழுவிக்கொண்டால் அந்த பொன்னும் வெள்ளியும் செய்ய முடியாததை வார்த்தை செய்து முடிக்கும் என்கிறதிலே கொஞ்சம் சந்தேகமில்லை. நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, பொன்னும் வெள்ளியும் உலகத்து பொக்கிஷங்களால் செய்ய முடியாத காரியம் அதை காட்டிலும் விலையேறப்பட்டதாக இருக்கிற உம்முடைய வார்த்தை செய்து முடிக்கிறதா இருக்கிறதப்பா. அந்த வார்த்தையிலே நாங்கள் நிலைத்திருந்து வாழ, அந்த வார்த்தையில நாங்கள் இன்னும் பிரியமாயிருக்க ஆண்டவரே, அந்த வார்த்தை ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா, அந்த வார்த்தையிலே நிலைத்திருக்க எங்களுக்கு நீ பேருதவி செய்ய வேண்டும் என்று உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து செபிக்கிறோம். பொறுப்படுத்திக் கொண்டு வழி நடத்தும் இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.